மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா. மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா. மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா. மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா. தனி வாழ்க்கை உங்களுக்கு இல்லை அம்மா, தவ வாழ்க்கை எங்களுக்காக வாழும் அம்மா. தனி வாழ்க்கை உங்களுக்கு இல்லை அம்மா, தவ வாழ்க்கை எங்களுக்காக வாழும் அம்மா. சொந்த பந்தம் இல்லை என்றால் நாங்கள் யாரம்மா? உங்களை விட்டால் எங்களுக்கு நாதி ஏதம்மா?
உள்ளூர் செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு செல்லும் உங்கள் J THAAI Tvயின் செய்திகள். கோவை புறநகர தெற்கு மாவட்ட அதிமுக கழக சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலை செயலாளருமான SP Velumani அவர்கள் மற்றும் வரக்கூர் அருணாச்சலம் ஆகியோருக்கும் தொண்டர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். கோவை புறநகர தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட தொண்டாமுத்தூர், சூலூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு கழக தலைமை நிலை செயலாளரும் கோவை புறநகர தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி கௌரவமான SP Velumani அவர்கள் தலைமையில் தாங்கிய கள ஆய்வு மேற்கொண்டு ஆலோசனை வழங்கி சிறப்புரையாற்றினார். SP Velumani பேசுகையில், கழக வரலாற்றில் கோவை மாவட்டத்திற்கு தனி சரித்திரமே உள்ளது. திமுக பணத்தை மட்டுமே நம்பியுள்ளது. கழகம் ஒருமுறை வெற்றி வாய்ப்பை இழந்ததால் அதன் பிறகு மிக பெரிய வெற்றியை பெறும். களத்தில் இறங்கி பணியாற்றுங்கள். அடுத்த அதிமுக ஆட்சிதான். 2026இல் எடப்பாடியார் முதல்வராக வேண்டுமே என்பதே தமிழக மக்களின் குரலாக ஒலிக்கிறது. உள்ளாட்சியிலும் கூட்டுறவு சங்கத்திலும் பொறுப்புகளை தந்துள்ளது. எம்பிகளுக்காகவும் எம்எல்ஏக்களும் என அனைத்து பதவிகளையும் நமக்கு தந்துள்ளது. நமது கழகத்தின் கிளை செயலாளர்கள் வருவதே மிக பெரிய விஷயம். அன்றைய காலத்தில் கிளை செயலாளரை தேர்ந்தெடுப்பதற்கு போட்டி வைத்து தான் தேர்ந்தெடுப்பார்கள். இதற்கு கடுமையான போட்டி இருக்கும். இன்று அதிகமான பொறுப்புகள் நமது கழகத்தில் உள்ளது. பொறுப்பை உணர்ந்து ஒவ்வொருவரும் செயலாற்றுங்கள். புதியவர்களையும் இளைஞர்களையும் அரவணைத்து செல்லுங்கள். அதிமுக வலிமையான இயக்கம். கட்சிக்கு விசுவாசமாக ஒவ்வொருவரும் பணியாற்றுங்கள்.
சீனியர்களை இளைஞர்களையும் அரவணைத்து செல்லுங்கள். கழகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் பேர்பட்டவர் பெரிய பதவியில் இருந்தாலும் அவர்களில் உள்ள பூத்களில் அதிகமான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும். அதுதான் நமக்கு பெருமை. இது எல்லோருக்கும் பொருந்தும். ஏனென்றால் அந்த பூத்தில் பல்வேறு பணிகளை நிறைவேற்றி தந்திருப்பீர்கள். அந்த பூத்களில் அதிகமான வாக்குகளை பெற்று தர வேண்டும். ஆனால் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அப்படி நடக்கவில்லை. வெற்றி தோல்வி சகஜம். இனிமேல் பூத் கமிட்டியில் 9 பேர் தான். அந்த 9 பேருக்கும் தலைவரும் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், இணை செயலாளர் என புரட்சி தமிழர் எடப்பாடியார் அங்கீகரித்து கையெழுத்து இட போகிறார். யார் தகுதியாக இருக்கிறார்களோ அந்த 9 பேருக்கு தான் அந்த பதவிகளை தர வேண்டும். நமக்கு எதிரி திமுக, நமக்கு கட்சிதான் முக்கியம். 2026இல் எடப்பாடியார் முதல்வராவதே உறுதி. கழக ஆட்சியில் மீண்டும் அமைவது உறுதி. திமுக பணத்தை மட்டும் நம்பியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா ராகுல் காந்தியா என்று தேர்தல் நடந்தது. இந்த சூழ்நிலையில் கூட நமக்கு பிரதமர் வேட்பாளர் இல்லை, பெரிய கூட்டணி இல்லை. இருந்தாலும் கூட 21% வாக்குகளை பெற்றோம். அதிக அதிமுக சாதாரண கட்சி அல்ல. எடப்பாடியார் எவ்வளவோ திட்டங்களை தந்தார். மருத்துவ படிப்பிற்கான நீட் தேர்வில் 7.5% இடஒதுக்கீடு தந்து அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு மருத்துவ படிப்பு படிக்கவும், ஒரே ஆண்டில் 11 மருத்துவ கல்லூரிகள் தந்ததும், கொரோனா காலத்தில் ஆல்பாஸ் திட்டம் என பல்வேறு திட்டங்களை தந்துள்ளார். இன்றைய நிலையில் திமுகவிற்கு யாரும் வாக்களிக்க தயாராக இல்லை. திமுக ஆட்சியில் ஒரு தொழிலும் செய்ய முடியாத சூழ்நிலையிலும் தொழில்துறையினரும் உள்ளனர். மேலும் பால் விலை உயர்வு, மின் கட்டண உயர்வு, விலைவாசி உயர்வு என அனைத்தையும் உயர்த்தி விட்டனர். அனைத்து தரப்பில் மக்களுக்கு பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆகவே கழகத்தில் இறங்கி பணியாற்றுங்கள், வெற்றி நமதே. யாராக இருந்தாலும் கழகத்தில் இறங்கி பணியாற்றுங்கள். இது அனைவரும் பொருந்தும். திமுக ஆட்சி மாற வேண்டும், எடப்பாடியார் முதல்வராகவே வேண்டும் என்பதே தமிழக மக்களின் ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கிறது. 2006இல் மைனாரிட்டி திமுக ஆட்சிதான் நடைபெற்றது. 2011, 2016இல் கழகம் மாபெரும் வெற்றி பெற்றது. திமுக எதிர்கட்சியாக கூட வர முடியவில்லை. அதுதான் பிறகு 2021இல் சுமார் 1.5% வாக்குகள் வித்தியாசத்தில் தான் ஆட்சியை நாம் இழந்தோம். ஆகவே அடுத்த அதிமுக ஆட்சிதான், இதில் மாற்று கருத்து கிடையாது. பொன்கடம் இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. இரண்டாவது பாகமாகவும் மூன்றாவதாகத்தான் அதிமுக வந்தது. உடனே அதிமுக அழிந்து விட்டது என்று பேசினார்கள். அப்போது கோவையில் திமுகவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடந்த புரட்சி தலைவி அம்மா அனுமதி கேட்டோம். ஆனால் புரட்சி தலைவியை நேரடியாக கலந்து கொண்டார். அன்று கூடிய கூட்டத்தை பார்த்து பத்திரிகையாளர்கள் இனி அடுத்த அதிமுக ஆட்சிதான் என்று எழுதியது. கழக வரலாற்றில் கோவை மாவட்டத்திற்கு தனி சரித்திரமே உண்டு. புரட்சி தலைவி அம்மா மறைந்த பிறகு கழகத்தை காத்து சுமார் 4.5 ஆண்டுகள் அற்புத ஆட்சியை நடத்தினார் எடப்பாடியார். எவ்வளவோ திட்டங்களை தந்தார். இவ்வாறு முன்னாள் அமைச்சரும் கழக தலைமை நிலை செயலாளர் எஸ்பி வேலுமணி அவர்களே பேசினார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் பொள்ளாச்சி வ. ஜெயராமன், கிணத்துக்கடவு சட்டமன்ற உறுப்பினர் தாமோதரன், சூலூர் சட்டமன்ற உறுப்பினர் VP Kandasamy மற்றும் கோவை புறநகர தெற்கு மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர் வழக்கறிஞர் சேதுராமன், அதிமுக பொள்ளாச்சி பாராளுமன்ற வேட்பாளர் களம் கண்ட கார்த்திக் அப்புசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எட்டிமடை சண்முகம், கஸ்தூரி வாசு, அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில தலைவர் சிங்கை ஜி ராமச்சந்திரன், கோவை புறநகர தெற்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சசிகுமார் உட்பட கழகத்தின் முக்கிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் திமுக உட்பட பல்வேறு கட்சிகள் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் முன்னாள் அமைச்சர் அதிமுக தலைமை நிலை செயலாளருமான SP Velumani அவர்களின் முன்னிலையில் தங்கள் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தாய் டிவி நியூஸை காணுங்கள்.
வணக்கங்க. நம் கோவை மண்ணில் சமூக நல்லிணக்கத்தையும் சகோதரத்துவத்தையும் காக்கும் மேலான மக்கள் சேவையை போற்றி பாதுகாத்து உங்களில் ஒருவனாக சேவகனாக என்னுடைய சேவை என் மூச்சிருக்கும் வரை தொடரும் என்று உறுதியளிக்கிறேன்.